சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே.
எம்மாடி நல்ல காமெடியெல்லாம் இருக்கு. வேற அந்த மாதிரி என்னெல்லாம் காமெடி பண்ணியிருக்கிய சரசக்கா சொல்லுங்க கேட்போம். ஏட்டி இந்த மாதிரி நிறைய நடக்கும் பார்த்துக்க. கல்யாணம் ஆன புதுசுலலாம் நான் திட்டு வாங்காத ஒரு நாள் கிடையாது. பிறகு இப்போ தான் நான் அப்படியெல்லாம் திட்டு எதுவும் வாங்காமல் கிடக்கேன். ஒரு நாள் இப்படி தான் வியாழக்கிழமை சந்தை சந்தைக்கு போயிட்டு வந்திருக்காவ. நான் அப்போ அங்கே உட்காந்துருந்தேன். வந்து சந்தையில் வாங்கின காய்கறி பழம் எல்லாத்தையும் தந்துட்டு இருந்தாவ. நான் உடனே சரி ராத்திரிக்கு என்ன செய்யலான்னு கேட்போன்னு எங்கள் ராத்திரிக்கு என்ன சமைக்கன்னு கேட்டுவிட்டேன். அவிய என்ன கோபத்தில் இருந்தாவளோ தெரியல. இந்த எலுமிச்சம்பழம் இருக்குலாட்டி அதை நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாவ. ஜூஸ் எதுவும் போடுறதுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாவ போல. அது கரெக்டாக நான் கேட்கும்போது அவிய கையில் அந்த பை தான் இருந்தா. உடனே அவிய என்ன பண்ணிட்டாவே, ஆ எலுமிச்சம்பழத்தில் குழம்ப வை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாவே. ஆ அப்புறம் பிறகு நான் யோசித்து பார்க்கேன், நம்ம ஊர்லலாம் இப்படியெல்லாம் ஒரு நாள் எலுமிச்சம்பழத்துலலாம் குழம்பு வைக்க மாட்டோம். ஒருவேளை இந்த ஊரில் வைப்பாவ போல் இருக்கு, நம்ம இப்போ தானே வந்திருக்கோம், இனி ஒவ்வொன்றா பழகிக்கிடுவோன்னு நானும் எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு குழம்பு வச்சுட்டேன். ஐயையா என்னக்கா சொல்றிய, எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு எப்படி குழம்பு வச்சிய? அட நீ ஏன்ட்டி கேட்க, எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு வச்சுட்டேன். எப்படி செய்வாவன்னு தெரியல. இந்த புளி குழம்புனா அதுக்கு ஒரு மாதிரி வைக்கணும், சாம்பார்னா அதுக்கு ஒரு மாதிரி வைக்கணும்ல. இது எப்படி போட்டு வேக விடன்னு தெரியலையேன்னு. இப்போ நம்ம பருப்பு குழம்புலாம் செஞ்சால் எப்படி பருப்பு தனியாக வேக போடுவோம் காயோட, அந்த மாதிரி பருப்பு சத்தோல இருந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி போட்டு எலுமிச்சம்பழத்தையும் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா சாம்பார் தூள் வீட்டில் கிடந்து நல்லா சாம்பார் தூள்லாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சாச்சு.
சரியா போச்சு போங்க. பிறகு இப்படி செஞ்சா அண்ணன் திட்டதான் செய்வாவே.
அட கதையை கேளுங்கட்டி.
சொல்லுங்கக்கா.
அப்புறம் அவிய வெளியே போனவிய ராத்திரிக்கு வந்தாச்சு, வந்து உட்காந்தாச்சு. உட்காந்து இன்னைக்கு என்ன குழம்பு வச்சேன்னு கேட்டாவளா? நான் ஒன்று யோசித்து பார்க்குறேன். அவிய தானே சொன்னாவே குழம்பு எலுமிச்சம்பழத்தில் வைக்க சொல்லி, இப்போ என்ன கேட்காவே அப்படின்னு நான் யோசித்து பார்த்துட்டு சரி சும்மா கேட்பாவ போல அப்படின்னு நான் உடனே சும்மா பொய் சொல்லுவோன்னு நான் இன்னைக்கு பருப்பு குழம்பு தான் வச்சேன் அப்படின்ட்டேன். அவியெல்லாம் சரி ஊற்று அப்படின்ட்டாவ. சரி என்ன திட்டவே இல்லை, சே நமக்கு எப்படிப்பட்ட புருஷன், நம்ம அவைய சொன்ன குழம்பு வைக்கலனாலும் நம்மளை திட்டாமல் இருக்காவளே அப்படின்னு சொல்லி நானும் தட்டில் ஊற்றிட்டேன். ஒரு வாயை எடுத்து வச்ச மனுஷன் என்னை இப்படி பார்த்து ஒரு மொழி முழிச்சிட்டு தட்டை தூக்கி விசிறி எரிஞ்சாரு பாரு, செவரெல்லாம் சோறு.
பிறவு என்னக்கா செஞ்சிய? பிறவு என்ன செஞ்சனா, நான் அழுதுகிட்டே நிற்கேன். என்ன அவைய சொன்னதை செஞ்சு கொடுத்தாலும் இப்படி பண்ணியாவே, இப்படி ஒரு மனுஷனுக்கு போய் என்ன கட்டி வச்சுட்டாவளே, இவ்வளோ கொடுமைப்படுத்தியானே அப்படின்னு சொல்லி நான் ஒரே அழுவேன். ஆளும் விசிறியை அடிச்சுட்டு எதுவும் சொல்லவே இல்லை, போய் படுத்துட்டாவே. நானும் அடுத்த நாள் சத்தம் கட்டாமல் எனக்கு என்னன்னு இருந்தேன் பார்த்துக்க, என் போக்கில் இருந்தேன். அதுக்கு மறுநாள் எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாவ. என்னம்மா எப்படி இருக்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காவன்னு கேட்டோன்னா நான் ஓன்னு எங்கள் அம்மையை கட்டி பிடிச்சிட்டு அழுதேன். ஆ அப்புறம் நான் சொல்லியே, இப்படி ஒரு ராட்சசனுக்கு போய் என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டியே, சோறு கிடைக்க அவிய அவிய என்ன கஷ்டப்படுறாவே, சோறாக்கி தந்தால் சோறை வீசி செவுத்துல எரிஞ்சிட்டு போறாரு இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு கோவம் வந்துட்டு, உடனே எங்கள் அம்மா நேராக போய், மருமகனே என் பிள்ளைய வந்து நீங்கள் ஒழுக்கமாக பார்த்துக்கிடுவீங்கன்னு நம்பி தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, இப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் என் பிள்ளைய நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு எங்கள் அம்மா சரியான சண்டை போடுறாவ. உடனே அவிய, அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, அட ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாவ. எங்கள் அம்மா பேசவே விடலை, கத்திட்டே இருந்தாவ. பிறகு அவிய, எதுக்காக உங்கள் மக செஞ்சு தந்த குழம்பு நான் இப்படி தட்டோட வீசினேன்னு அவள் சொன்னாளா அப்படின்னு கேட்டாவ. உடனே எங்கள் அம்மா, அது எதுவும் சொல்லலை, நீங்கள் இப்படி தட்டோட வீசினதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்க. அதுக்கப்புறம் இவிய சொல்கிறாவே, எலுமிச்சம்பழத்தில் எவனாவது குழம்பு வச்சு தருவானா, உங்கள் மகன் எனக்கு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு குழம்பு வச்சு கொடுத்துருக்கா, அதை நான் என்ன நீ திங்க, அதனால தான் கோபத்தில் வீசினேன் அப்படின்னு சொல்கிறாவே. பிறகுதானே யோசித்து பார்க்கேன், ஐயா சும்மா சொல்லியிருக்காவே அப்படின்னு எனக்கு அப்போ தான் புரி. எங்கள் அம்மா அடியே கூறுபாடு இல்லாமல் இப்படியா செய்வா அப்படின்ட்டு, சரி மன்னிச்சிருங்க, திரும்ப இனி அவ எதுவும் பண்ண மாட்டா, கோவப்படாமல் பார்த்து எடுத்து நடங்கன்னு சொல்லி பேசிட்டு போனாவே. சரியா போச்சு போங்க. காலையில் எனக்கும் என் மாமியாருக்கும் சரியான சண்டை.
அது என்ன கதை சொல்லு கேப்போம்.
சொல்லியும் கேளுங்க. என் தங்க பிள்ளை, என் செல்ல பிள்ளை, ஏட்டி பிள்ளைய கொஞ்சினதெல்லாம் போதும், அவளை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு இந்த காய்கறியெல்லாம் செத்த நறுக்கி கொடு. இவ்வளோ நேரம் பிள்ளை அழுதுட்டு தானே இருந்தா, இப்போதான் கொஞ்சம் அழுகை நிறுத்தியிருக்கா. பிறகு இறக்கி விட்டா திரும்ப அழுவாளா? அவள் அழுதா அதை நான் பார்த்துக்கிடியே, நீ வேலையை செய். உங்களுக்கு இப்போ இந்த காய்கறியெல்லாம் நறுக்கணும், அவ்வளவு தானே, செத்த போருங்க. என்னங்க என்னங்க இங்கே கொஞ்சம் வாங்க. அவனை எதுக்கிட்டே கூப்பிடியா? இருங்கத்தே.
சொல்லுமா, எதுக்கு கூப்பிட்ட?
ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் நிறைய வேலை கிடக்கோ?
இல்ல இல்லம்மா, பாதி வேலையும் முடிச்சிட்டேன். இனி சொத்தோல வேலை தான் கிடக்கு, அதை பிறகு கூட பாத்துக்கிடலாம். எதுவும் வேலை செய்து கொடுக்கணுமா?
அதெல்லாம் ஒன்றும் செய்யாண்டாயா, அவ செய்வா, நீ போய் உன் வேலையை பாரு. இப்போ நீங்கள் தானத்தே காய்கறியெல்லாம் நறுக்க சொன்னீங்க, பிறகு என்ன? ஏங்க பாப்பா இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தா, இப்போ தான் கொஞ்சம் சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன், திரும்ப கீழே இறக்கி விட்டா அழுவா, அதனால செத்தாலும் அந்த காய்கறி மட்டும் கொஞ்சம் நறுக்கி தரீங்களா?
சரிம்மா, அப்ப நீ பாப்பாவை பாத்துக்க, இந்த வேலையை நான் பாத்துக்கிடியேன்.
நீ பார்க்க போறியா? ஆம்பளை பையன் இந்த வேலையெல்லாம் பார்க்கலாமால? போய் உன் கம்ப்யூட்டரில் என்ன வேலை இருக்கோ அதை மட்டும் செய், இந்த வேலை சொல்லியெல்லாம் வச்சுக்காத.
என்னம்மா இப்படி சொல்றிய? நான் நறுக்குனா காய்கறி எல்லாம் என்ன நறுங்காமையா போயிட போகுது? காய் நறுக்கிறதுல என்ன ஆம்பளை பொம்பளைன்னு பிரிச்சுட்டு எல்லாம் நம்ம வீட்டு வேலை தானே. யாருக்காக சமைக்கிறிய? நான் எனக்காகவும் சேர்த்து தானே சமைக்கிறிய. இதுல நான் உதவி செய்யறதுல என்ன கிடக்கு?
ஆ அப்படி சொல்லுங்க, இப்போதான் கரெக்டாக பேசியிருக்கியே நீங்கள்.
என்ன தாய் கிழவி யூட்டன் போட்டு நம்மளை திரும்பி பார்க்கு? ஆ, கண்டுக்கிடாத மாதிரி உட்காந்துக்கிடுவோம். இல்லை, யார் சொல்லி தந்து நீ இப்படியெல்லாம் பேசிட்டு கிடக்க? எப்படில வளர்த்த உன்னை? ஒரு நாளாவது நான் உனக்கு ஏதாவது அடுப்பங்கரையில் வேலை வச்சிருப்பேனா? நீ தின்ன தட்டை முதல்ல உன்னை எடுக்க விட்டுருப்பேனா? அப்படி பாதுகாத்து உன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடனா அவ பேச்சை கேட்டுட்டு காய் நறுக்கி தாரேங்க? அதுதான் தே தப்பு. எட்டி என்ன எத்தே, நாங்களும் எங்கள் வீட்டில் எங்களை பெற்றவங்க அப்படி பொத்தி பொத்தி தான் எங்களையும் வளர்க்குறாவ. ஒரு வேலை செய்ய விடாம தான் எங்கள் அம்மாவும் என்ன வளர்த்தாவ. நான் கல்யாணம் முடிஞ்சு இங்கே வந்த உடனே எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன். ஒரு வீட்டுக்கு போயிட்டா பொண்ணுங்க தான் எல்லா வேலையும் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது தே. அடுப்பங்கரையிலேயே இருக்கிறதுக்காத்தே நம்ம பிறந்தோம், அப்படி கிடையாது தானே. அந்த காலத்தில் வீட்டுக்காக ஆம்பளைங்க போய் உழைக்க ஆரம்பித்தாங்க. அதே வீட்டை சுத்தமாக பத்தமாக நல்லபடியாக வச்சுக்கிறதுக்காக பொண்ணுங்க வீட்டில் இருந்தாங்க. அது நாளடைவில் பொண்ணுங்க தான் அடுப்பங்கரைக்கு நிற்கணும் அப்படின்லாம் பாதி பேர் மாற்றிட்டாவ. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது தே. இப்போல்லாம் நிறைய ஆம்பளைங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிறாவ. என்னதான் அவள் வீட்டிலே கிடந்தாலும் இந்த இந்த வேலையை இவ மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. துணி துவைச்சா நம்ம துணியும் தானே சேர்த்து துவைக்கிறா, சமைச்சா நமக்காகவும் தானே சேர்த்து சமைக்கிறா அப்படின்னு கூட மாட ஒத்தாசையெல்லாம் இருக்கிறாவ. ஆனால் இந்த வீட்டில் இருக்க பொம்பளைங்க தான் ஒத்துக்கிறதே கிடையாது தெரியுமா? பொம்பளைக்கு பொம்பளை எதிரிங்கிற மாதிரி மாமியாருங்கள்லாம் என்ன நினைக்கிறிய? அந்த காலத்தில் நாங்கள்லாம் இப்படியா இருந்தோம், இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இருக்காவன்னு நினைக்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் தப்பு இல்லை. ஏ என்ன என் வளர்ப்பை குறை சொல்றியோ நீ? ஆ ஆமாதே, உங்கள் மகனே நான் காய் நறுக்கி தாரேன்னு தான் சொல்கிறாவ. உடனே நீங்கள் ஆம்பளை பையன் இப்படியெல்லாம் நறுக்கலாமான்னு நீங்கள் தானே கேள்வி கேட்கிய. இதில் என்ன ஆம்பளை பொம்பளை சொல்லுங்கள்? நான் உங்களை தான் தே தப்பு சொல்லுவேன். நீங்கள் தான் செத்த நேரத்துக்கு முன்னாடி சொன்னியல்ல, சின்ன வயசுலேருந்து உன்னை நான் இப்படியா வளர்த்தேன், அடுப்பங்கரைக்கே விட்டதில்லைன்னு. விடணும் தே, அடுப்பங்கரைக்கு வரணும். நம்ம படிய கஷ்டத்தெல்லாம் அவியலும் பார்த்தா தான் அவியலுக்கும் புரியும். அப்படியே வச்சுட்டு இருந்தா எப்படி தின்ன தட்டை கூட எடுக்க விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்றியே. ஏன் அந்த தட்டை அவிய எடுத்து கழுவி வச்சதுனால இப்போ என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது இல்லைல்ல. எனக்கு முடியலன்னா அவிய தான் பார்த்துக்கிடணும், அவியலுக்கு முடியலன்னா நான் தான் பார்த்துக்கிடணும். கூட மாட ஒத்தாசையாக இருக்கிறது தப்பே இல்லை. எல சுரேஷ், உன் பொண்டாட்டி ரொம்ப பேசியா, பிறகு நான் ஏதாவது ஏசி போடுவேன் பார்த்துக்க.
அவ சரியாதனமா சொன்னா.
சரியா சொன்னாளா? இவ பேச்ச கேட்டுக்கிட்டு இவ சொல்லியதுக்கெல்லாம் ஆடவா செய்ய நீ? சீக்கிரமே உங்களுக்கு ஏதாவது சண்டையை மூட்டி விட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிவீங்க பாரான்.
நீ கரெக்டாக தான் பேசியிருக்க.
ஆமாம் பெரிய பொண்ணு, ஒரு வகையில் நம்ம புருஷன்மாருங்க கூட நம்ம கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க தெரியுமா? சே பாவம் இவ்வளோ கஷ்டப்படியாளேன்னு. ஆனால் இந்த மாமியாக்காரி நம்ம புருஷன் நம்மளை இப்படி புரிஞ்சுக்கிறான்னு தெரிஞ்சால் எப்படி தான் நம்ம மாமியாருக்கெல்லாம் மூக்கு வேர்க்குமோ தெரியாதுட்டி. உடனே நாடகத்தை ஆரம்பிச்சிருவாவ, அது இது இதுன்னு நம்மளை பற்றி எங்கே குறை கிடைக்கும் எங்கே சொல்லலான்னு தான் பாப்பாவளே தவிர நமக்கு ஒரு நாளும் சப்போர்ட் பண்ண மாட்டாவ. அவியலுக்கு அதெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? சே நம்ம வந்து மருமகளாக ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தப்போ நம்ம இப்படியா இருந்தோம், நம்ம வந்து எல்லா வேலையும் நம்ம தானே செஞ்சோம், இப்போ உள்ளவளுக்கு ஆடுற ஆளுவ இப்படி ஆயிட்டாளுவ அப்படின்னு சொல்லி நம்மளை தான் அவிய ஏசுறாவ. ஆனால் அவியலும் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்க வேண்டாம், ஒரு அறியாமையில் அப்படியே இருந்து வாழ்ந்துட்டாவ. இனி வர சந்ததிக்கையாவது சரிம்மா நீங்கள் உங்கள் போக்கில் இருங்கன்னு விடணும்ல, அது கூட மனசே வராது தெரியுமா? நான் அப்படி தானே இருந்தேன், நீயும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நிறைய இருக்கும் இந்த வயசான பாட்டிமார்களுக்கெல்லாம். ஆனால் எல்லாத்தையும் அப்படி சொல்லிட முடியாதுக்கா. சில வயலாம் இந்த காலத்து பிள்ளைங்க இந்த மாதிரி என்ன பண்ணாலும் அதுக்கு சரி சரி நம்ம தான் அந்த காலத்தில் அப்படி இருந்தோம், இவைகளுக்கு இப்படிலாம் ஒரு ஃப்ரீடம் கிடச்சிருக்கேன்லாம் விடுறவைகளும் இருக்க தான் செய்கிறாவ.
எனக்கு பத்மான்னு ஒரு மைனி உண்டு பார்த்துக்கிடுங்க. அவிய மவளுக்கு இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் எங்கள் மைனி வீட்டில் இருந்த வரைக்கும் அவள் வந்து சுடிதாரை தவிர வேறு எதுவுமே போட மாட்டாக்கா. அதுவும் வெளியே எங்கேயும் போனால் வயசுக்கு வந்ததுக்கப்புறம்லாம் ஒரே தாவணி சேலையாக தான் உடுக்க வைப்பாவ. சுடிதார் என்னைக்காவது தான் போடுவா. அந்த சுடிதாரு சேலையை தவிர அந்த பிள்ளை ஒன்றும் போட்டு நான் பார்த்தது கிடையாது. ஆனால் கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு பிறகு ரெண்டு வருஷம் ஆயிட்டு பிள்ளையும் பெற்றுட்டா. இப்போ வரைக்கும் அவள் ஜீன்ஸ் பேண்ட்டு போடியா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிடியா. அதே மாதிரி வெளியே ஊர் ஊராக எங்கேனாலும் புருஷன் கூட்டிகிட்டு போகிறாரு. மாமியார் அதுக்கெல்லாம் தடையாகவே இருக்காதான் சொல்லுவா. எனக்கு என்னைக்காவது ஃபோன்லாம் போட்டான்னா எங்கள் மாமியார் அப்படிலாம் ஒன்றுமே பண்ண மாட்டாவக்கா, நான் எங்கேயாவது வெளியே போகிறேன்னு சொன்னால் கூட சரி போயிட்டு வாம்மா அப்படின்னு விட்டுருவாவே. குழந்தையும் அவைய நல்லா பார்த்துக்கிட்றாவே. வேலைக்கும் போகிறா அந்த புள்ள. வீட்டில் வேலை பார்த்துட்டு பிள்ளைய பார்த்துக்கிறாவ பத்திரமா. நானும் என் வீட்டுக்காரும் வேலைக்கு போயிட்டு வரோம், நல்லா இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி இருக்கிறவையலும் இருக்க தான் செய்கிறாவ. பாருங்களா, ஆ அந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாவ. என்ன
Hello, excuse me.
எவன்டா அது என்ன கூப்பிடுறது? ஓஹோ இவனா? சொல்லுங்க.
இல்லை, உங்க உங்ககிட்ட ஒரு ஒரு
என்கிட்ட என்ன?
உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
அது வந்து அது எப்படி எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
அப்போ சொல்லாதீங்க.
ஸோ நம்ம ஏன் இப்படி வளர்றோம்? இல்லை, அது சொல்லியே ஆகணும்னு தான் வந்தேன்.
அட என்னங்க நீங்க சொல்லணுங்கிறீங்க, எப்படி சொல்றதுன்னு தெரியலங்கிறீங்க. நான் என்னதான் செய்ய?
இல்லை, சொன்னால் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிடுவீங்கன்னு எனக்கு.
அந்த அளவுக்கு பெரிய விஷயமா சொல்ல போறீங்களோ?
ம் ஆமாம்.
சரி அப்போ சொல்லுங்க. ஹலோ ஹலோ பாஸ் பாஸ், நீங்கள் இப்போ நிதானமாக இல்லைன்னு நினைக்கேன். கொஞ்சம் டைம் எடுத்துட்டு ஃப்ரீ ஆகிட்டு கூட வந்து சொல்கிறீங்களா?
<laughs> இல்லை இல்லை, நான் நிதானமாக தான் இருக்கேன்.
பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, பயந்து பயந்து பேசிய மாதிரி தான் இருக்கு. சரி சரி, நீங்கள் சொல்கிற வரைக்கும்லாம் எனக்கு டைம் இல்லை, எனக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு, நான் கிளம்பியேன். என்ன ப்ரப்போஸ் பண்ணலான்னு வந்துட்டு பண்ணாமையா நிற்க? இருடி உனக்கு அலைய முடியும் பாரு.
இல்லை இல்லை இருங்க, நான் இப்போவே சொல்லிடுறேன்.
ஆ அம்மா
ஹலோ மிஸ்டர், கண் எங்க இருக்கு? பார்த்து வண்டி ஓட்ட மாட்டீங்களா?
சாரி சார், சாரி, ரொம்ப சாரி.
சாரி சொன்னா எல்லாம் சரியாயிருமா? இப்படிதான் இடிக்கிற மாதிரி வருவீங்களா? இப்போ இடிச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க?
சார் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் வேணும்னு அப்படி வரல, டக்குன்னு மேடம் தான் குறுக்க வந்துட்டாங்க. Sorry sir.
பரவாயில்ல விடுங்க, நான் தான் தெரியாமல் கார் வரதை கவனிக்காமல் போயிட்டேன். Sir I am also sorry, நீங்கள் கிளம்புங்க.
Okay ma'am, thank you.
இப்போ ஏன் அவனை கிளம்ப சொன்னீங்க நீங்க?
அவர் மேலே மட்டுமே மிஸ்டேக் கிடையாது, நானும் தப்பாக தானே போனேன், என் மேலேயும் தப்பு இருக்குதானே. சரி நீங்கள் எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? எனக்கு தான் ஒன்றும் ஆகலைல்ல.
உங்களுக்கு மட்டும் இப்போ ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா நான் எப்படி நல்லா இருக்க முடியும்? நீங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன்?
என் கண்ணால பேச அட உடம்பெல்லாம் கூச இனி பூ பூக்கும் ஆசை அது எல்லாம் ஒட்டான களவாணி வாசம் இனி என்ன சுத்தி வீசும் அட தலகாணி பேசும் எனக்கு ஒண்ணும் தெரியல.
தீயா எட்டி சிரிச்ச.
ராத்திரியில் உசுர நீய எரிச்ச, பாய நீய விரிச்ச, பட்டு நித வாசிக மூடி மறைச்ச.